பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கட்கிழமை ராசிபலன். மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகளுடன் பல நல்ல பரிமாற்றங்கள் நடக்கின்றன. குடும்பத்தில் சமரசம் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். இந்த நாள் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். வேலை மற்றும் தொழில். இன்று பணி வளர்ச்சி அமைதியான மற்றும் திட்டமிடப்பட்ட செயல்பாடுகளுக்கு கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டுகள் வந்தாலும் சற்று இடைவெளி ஏற்படலாம். தொழிலாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்தாலும் நிறுவனத்தில் மாற்றங்களை எதிர்பார்க்கவும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு அதிகரிக்கலாம், ஆனால் செலவுகளுக்கு பொறுப்பாக இருங்கள். புதிய முதலீடுகளில் சூழ்நிலை சரிவர பரிசோதிக்கவும். சம்பளம் மற்றும் கூடுதல் வருமானம் திடம் செய்யும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் நல்ல முறையில் உள்ளன. குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நெருங்கிய உறவு மற்றும் அன்பு பெருகும். காதலர்கள் இடையே நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளின் மேம்பாட்டினால் திருமண பேச்சுகள் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியம். உடல் சிறப்பாக இருக்கும், ஆனால் உணவுக் கட்டுப்பாடுகள் மற்றும் ஆரோக்கிய கவனங்கள் தேவை. உடல் சோர்வு, சிக்கல்கள் இருந்தாலும் ஓய்வு பெறவும். பரிகாரம். சந்திர பகவானுக்கு வழிபாடு, மன அமைதி. பசுமை நிற ஆடை அணியுங்கள், இது உங்களுக்கு நன்மை தரும். ஓம் ரமேஸ்வராய நம என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் தரும். செயல்களில் தெளிவுடன் முன்னேறுங்கள்.